வாங்க ஒரு உருளைக்கிழங்கு முறுக்கு பார்ப்போம். அவிச்சு இந்த துருவியில் இது பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் சீவணும். நான் மிக்சியிலலாம் போட்டு அரைக்கல. இதெல்லாம் துருவி சீவி வச்சுருக்கேன். நம்ம என்ன செய்கிறோம், இது மாவு எடுத்து வச்சுருக்கேன். வேறு அளவு உப்பு போட்டுக்கிடுவோம், கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவோம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுக்கிறோம். எண்ணெய் கொதிக்க வச்சு ஊற்றணும். ஒரு 1.5 கப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், எண்ணெய் கொதிக்க வச்சுருக்கேன், அது கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். பூரா கிண்டி விட்டுக்குவோம். சூடாக இருக்கும், சூடாக தான் இருக்குது, சுட வச்சுருக்கேன். ஆறு ஆறு இதெல்லாம் பிணைஞ்சிட்டேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு போட்டு பிணைவோம். கொஞ்சம் பத்தாம் தான் இருக்கும். பிணைஞ்சிட்டு பார்ப்போம். தண்ணி இது வரணும். ஆறு பிணைஞ்சாச்சு. இந்த டம்ளரில் இது மிச்சம் அரை டம்ளர் அள்ளி அதில் கொஞ்சம் மிச்சம் நல்லா பிணைஞ்சாச்சு. இனி உரலில் போட்டு புளி வேண்டியதான். வரேன். எண்ணெய் சுட வச்சு வச்சுருக்கேன். கரண்டிலாம் புழிஞ்சிருக்கேன். போட்டு பார்ப்போம். ரெண்டு ரெண்டாக புளியணும். மாறேன் நல்லா வேகத்துக்குள்ள வாரேன். அதான் போட்டிருக்கேன். அதை திருப்பி விட்டுருவோம். செவந்துருச்சு. அது கூட 2 3 சுற்றி சுற்றி வச்சுருந்தோம்னா செவக்கம்னு எடுத்துடலாம். ஒன்று தான் சுற்றி போட்டது. உருளைக்கிழங்கு முறுக்கு பார்ப்போம். 2 3 சுற்றி வச்சுக்கிட்டு போட்டால் ஒரே வாக்கில் போட்டு எடுத்துடலாம். வேகட்டும். இன்னொன்று புளிஞ்சு போட்டு அதை எடுப்போம். வரேன் போட்டிருக்கேன். திருப்பி விட்டுருவோமா? 2 உருளைக்கிழங்கு அவிச்சது.
வேகட்டும். ஏன்னா எண்ணெய் சூடு இல்லாமல் இருந்தோம்னா இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் முறுக்கு உறிஞ்சிரும் எண்ணெய் பூரா. அதனால் கொஞ்சம் முன்ன குட்டியே சூடாக வச்சுருந்தேன். உடையுது. அது தண்ணி பதமாக இல்லாமல் இருக்கும். கரெக்டான பதமாக தான் இருந்துச்சு. நல்லா வேகாட்டும் எடுத்துக்கிறோம். வாரேன் சுட்டுக்கிட்டு இருக்கும். இப்போ சுட்டு வச்சுருக்கேன்ல, அழகா வெள்ளை வெள்ளேர்னு. முதல்ல போட்டது கொஞ்சம் கொஞ்சம் லேசாக வாட்டமாக போச்சு. வச்சுருக்கேன், பார்ப்போம். இந்த உருளைக்கிழங்குலேருந்து சத்து தண்ணியும் கொஞ்சம் பரவாயில்லன்னு கொஞ்சம் பிழிஞ்சு கொஞ்சம் மாவு கொஞ்சம் ரப்பாயிருச்சு. இல்லைன்னா அது இப்படி உடையாது, உடஞ்சி வராது, நல்லா இருக்கும். வேகட்டு வேகட்டு வாரேன். ரெண்டு உருளைக்கிழங்கு அவிச்சு தான் துருவினேன். 1.5 கப்பு அரிசி மாவு போட்டிருக்கேன். ஒரு திருப்பு திருப்பி விட்டு எடுப்போம். அது சின்ன சின்ன முறுக்காக தான் போட்டிருக்கேன். வேட்டும் திருப்பி விட்டுருக்கேன். வேட்டும். உருளைக்கிழங்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். குட்டி முறுக்கு. அவ்வளோதான், நீ எடுக்கிறேன்.
எடுத்து ஆற. அது மிக்சியில் போட்டு அரைச்சிருப்பேன், தண்ணி ஊற்றி அரைச்சிருப்பேன். ஆனால் ரொம்ப குழஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் சீவியில் வச்சு, காய் சீவுற சீவியில் வச்சு துருவுனது. ரொம்ப குழஞ்சா அப்போ எதுக்கு, அப்போ இதுலேயே பிடிச்சி சீவிடுவோம் அப்படின்னா அது சீவுனேன். இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கலாம். அதெல்லாம் மொறு மொறுன்னு இந்தா எண்ணெயை குடிச்சிட்டு இன்னும் இப்படி இருக்கு. நல்லா வெள்ளையாக வந்துடுச்சு முறுக்கு. நல்லா வேகும். எடுத்தோம்னா சரியாக இருக்கும். நான் எடுத்துட்டு போட்டிருக்கேன். விளையாட்டும். நல்லா இருக்குது. அந்த நல்லா சும்மா வெறும் உருளைக்கிழங்கு அரிசி மாவு தான். உளுந்தோ கடலை மாவோ அதோ இதோ பொட்டுக்கடலை மாவோ எதுவுமே பண்ணல. வெறும் உருளைக்கிழங்கு அரிசி மாவு தான் வச்சு போட்டிருக்கோம். பார்ப்போம், எடுத்துகிட்டு பார்ப்போம்.